பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். ஜெகன்மாதாவனுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. தேவி மகாத்மியம் எனும் அதி பொக்கிஷமான ரத்னாகரம் மார்க்கண்டேய புராணத்தினுடைய நடுநாயகமாகவும் மார்க்கண்டேய புராணத்தினுடைய பலஸ்ருதியாகவுமே அவற்றினுடைய பூர்த்தி ஸ்லோகம் அமைந்து அருள் பாலிக்கிறது. மனுஷ ஜன்மாவே துர்லபமா இருக்கு. துர்லபமான மனுஷ ஜன்மால பகவானை நினைக்கிறது துர்லபமா இருக்கு. பகவானை நினைச்சு பூஜை பண்றது அதை விட துர்லபமா இருக்கு. அதுல மனசு ஒற்றையாக சுவாமியினுடைய சரணத்துல பக்தியை வைக்கிறது துர்லபமா இருக்கு. எல்லாத்தையும் கடந்து ஒரு அனுகிரகமாக்கி தரக்கூடிய ஒரு பொக்கிஷம் தான் சண்டி பாடம். தேவியின் மகத்துவத்தை, தேவியின் மகாத்மியத்தை அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய ஞான பொக்கிஷம். எழுநூறு ஸ்லோகமும் மந்திர ரூபமா இருக்கு. ஒரு ஒரு எழுத்து அந்த ஸ்லோகம் அம்பாலாகவே இருக்கா. அப்படி அந்த அம்பால ஆராதிக்கிறதுக்கு, அம்பால பூஜை பண்றதுக்கு, அம்பால நினைக்கிறதுக்கு, அம்பாலாகவே மாறுறதுக்கு உண்டான ஒரு வழிய ஒரு மகாமந்திரம் அனுகிரகம் பண்ணி தருது.
கலியுகத்துல உடனே பலனை நாம் அனுபவிக்கிறதுக்கும் இகத்துல கிடைக்கிறதுக்கும் பரத்துல கிடைக்கிறதுக்கும் வேண்டிய ஒரு வழிய ஒரு சரியான ஒரு வழிநடை போட்டு நமக்கு அழைச்சிண்டு போறதுக்கும் தேவியாகப்பட்டவள் நமக்கு அருள் புரிகிறா அப்படின்னா அது அவளுடைய மகத்துவம் தான் காரணம். அது தேவி மகாத்மியம். இத காதால கேட்கறதுக்கே மிகுந்த தபோபலம் இருந்தா கேட்கலாமா? சிரவணத்தினாலேயே பெரிய பாக்கியம். அதுக்கப்புறம் நாம பாராயணம் பண்றதெல்லாம் குரு மூலமா உபதேசம் வாங்கிட்டு அந்த அம்பாள் அப்படியே நினைக்கிறதே பிரத்யட்சமாயிடுறான். எப்படி ராமாயணத்துல சுந்தரகாண்டமானது பாராயணம் பண்றதே ஹனுமன் பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிறாரோ அது மாதிரி தேவி மகாத்மியம் பாராயணம் பண்ணக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல தேவி ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணிடுறா. அவ எப்படி வரா? பாலாவா வராளா, சுமங்கலிஜா வராளா, இல்ல விருத்தா ரூபத்துல வராளா, இல்ல பற்பல ஜீவகோடிகள் வடிவத்துல வராளா, யாருக்கும் தெரியாது. எங்கெங்கெல்லாம் இந்த பாராயணம் நடக்கிறதோ, பூஜை நடக்கிறதோ, ஹவனம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அவள் பிரத்யட்சமாயிடுறா. அப்படி அம்பிகையினுடைய லீலைய, அனுகிரகத்தை, சரித்திரத்தை பரிபூர்ணம் பண்ணி தரக்கூடிய ஒரு மந்திர ராஜாவாக இருக்கு. வேத மந்திரம் எவ்வாறு அனுகிரகமாக்கி தரதோ, உபதேசம் வாங்கிக்கணுமோ, எப்படி பாராயணம் பண்றோமோ அதற்கு சமமாக சொல்லக்கூடியதுனுடையது தேவியினுடைய மகத்துவத்தை அடங்கிய தேவி மகாத்மியம். இதனுடைய சரிதங்கள் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்தோம்னா ஆரம்பிக்கிறதுலேருந்து மதுகைடவ வதத்தா இருக்கட்டும், மகிஷாசுர வதமா இருக்கட்டும், சண்டமுண்ட வதமா இருக்கட்டும், அதுக்கு மீறி அம்பாளுடைய அந்த நான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கேன், நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹான்னு சொல்லக்கூடிய நான் உனக்கு இதெல்லாத்தையும் தந்து நான் காம்பீரியமா ஜொலிக்கிறேன்னு அவர் சொல்லட்டும். மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதி ரூபமாக அவளை சண்டிகையா நாம் கொண்டாடும் போது அவளை யஜ்ஞ ரூபியாக ஆராதனை இந்த எழுநூறு ஸ்லோகத்துல பதிமூணு அத்தியாயத்துல ஒன்னொன்னுத்துக்கு ஒரு ஒரு திருநாமம் கொடுத்து அவளுடைய வடிவம் என்ன, அவளுக்கு அர்ப்பணம் பண்றது என்ன, அவளுக்கு செய்யக்கூடிய நைவேத்தியம் என்ன, சமர்ப்பணம் பண்ணக்கூடிய பழங்கள் என்ன, சாற்றக்கூடிய பட்டென்ன, சேர்க்கக்கூடிய புஷ்பம் என்ன, நைவேத்தியம் பண்ணக்கூடிய பக்ஷணம் என்ன, இத்தனையும் அதற்கு தக்கவாறு உரித்தான சில ராக ஆலாபனைகளோடு அதை சமர்ப்பணம் பண்ணும்போது ஒரு சித்த சுத்தியும் ஜெகச்சரணியினுடைய ஒரு பேரின்பமும் நமக்கு உண்டாகிறது. அப்பேற்பட்ட பேரின்பத்தை சண்டி ஹவனம் மூலமா நம்ம அனுபவிக்கிறோம். மனுஷ ஜென்மாங்கிறது ஒரு சொட்டு தேன் நாக்கில் படுறது, அவ்வளவுதான். அது என்ன அப்படின்னா, ஜென்மால இந்த ஜென்மா மனுஷ ஜென்மா பூர்த்தி அடைகிறது. திரும்பி போய் நாம வேற ஒரு ஜென்மாவை போய் எடுத்துடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக மனுஷ ஜென்மாவை பகவான் தரான். அப்படிங்கிறதே அது என்ன அப்படின்னா, தவறி போய் ஒருத்தன் கிணத்துல விழுந்தானான்னு சொல்லுவா நம்ம ஊர்ல. காட்டுல தனியா ஒருத்தன் நடந்து போயின்னு இருக்கான். அவனை ஒரு சிங்கம் துரத்துறது. அவன் ஓடுறான், பின்னாடி சிங்கம் வருது. சிங்கத்துக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு தேடுறதே ஒரு பெரிய கல் தடுக்கி கீழே விழுறான். அவன் விழுந்தா ஒரு பெரிய பாதாள கிணறு. ஆஹா, தப்பிச்சுட்டோம் அப்படின்னு அந்த கிணத்துல உள்ள இறங்குறதே சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டோம்ப்பா அப்படின்னு இறங்கும் போது பார்த்தா கீழே கவனிச்சா பெரிய வாயை திறந்து மலைப்பாம்பு தயாரா இருக்கு. இவன் இந்த பாதாள கிணறுல அந்தரத்துல இருக்கான். மேலேருந்து கீழே குதிச்சுட்டான். மேல சிங்கம், கீழே மலைப்பாம்பு. பகவானே வேற கதி இல்லையாங்கிறத ஒரு மரக்கலை ஒண்ணு கிடைக்கிறது அவனுக்கு பிடிச்சிட்டான். அந்த மரக்கலை இவன் பிடிச்ச அந்த அந்த பலு தாங்காம முறியறதுக்கு தயாரா இருக்கு. இவன் கைய வச்சுட்டு இருக்கான் இல்லையா, அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டா இவன் அந்த கை பிடிச்சானே, இடது கை பிடிச்சான், வலது கை தொங்க விட்டுன்னு இருக்கான். அப்போ சின்ன சின்ன கட்டெரும்பு கையை கடிச்சுட்டு இருக்கு. மேல சிங்கம், கீழே பாம்பு, கையில கட்டெரும்பு கடிக்கிறது. இப்படி உடம்பு அப்படி ஆட்டி எங்கேயாவது ஒதுங்கிக்கலான்னு அப்படி ஓரமா போய் ஒதுங்குறான். இவன் போய் ஒதுங்குற இடத்துல போய் இப்படி போய் முட்டுறான். அந்த கிணத்தினுடைய ஒரு பக்கத்துல போய் முட்டுறான். அப்படி அவன் மூட்டுற இடத்துல முட்டுற அந்த இடத்துல பார்த்தோம்னா நிறைய சிலந்தி பூச்சிகள். சிலந்தினா கொடிய சிலந்தி கட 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 கடன்னு கிளம்பி அவனுடைய உடம்பு. உனக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி தப்பிக்கிறது, என்ன பண்ண போறோம், சரி இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு நாம போகலான்னு நினைச்சு அந்த பக்கம் போறான் பாருங்க. போறதுக்கு போறான், ஒரு இருபது இருபத்தஞ்சு தேள் காத்துன்னு இருக்கு இவனுக்காகவே என்னமோ.
வேற வழி இல்லையா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதே அவன் உடம்ப ஆட்டும் போது இந்த மரம் எங்கேயோ போய் இடிச்சு அந்த மரத்தினுடைய ஒரு பக்கத்துல தேன் கூடு அது கிளம்பிது, அதுலேருந்து தேன் சொட்டுறது. இவன் எதேச்சியா வாயை திறக்கிறான். அப்ப அந்த வாயில வந்து ஒரு சொட்டு தேன் விழுறது. அப்ப எவ்வளவு இன்பம். இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. பிறக்கிறதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டா நாம சுகமா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சுகமா இருக்கோம் அப்படின்னாக்கா இந்த சுகத்தை பூர்ணமா அனுபவிக்காம எத்தனையோ சிரமங்கள் மேல பூசி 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 பூசி, ஆனால் இத்தனையும் கடந்து நம்மளை காப்பாத்துறா அப்படின்னா அது ஜெகன்மாதா. நீ கவலைப்படாதடா, உனக்கு நான் அனுகிரகம் பண்றேன். இத்தனைக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட கர்மா. அப்படி அந்த கர்மா தீர்றதுக்கு ஒரு வழி, எட்டாத நிலையை எட்டுறதுக்கு ஒரு வழி அம்பிகை ஆராதனம். அம்மா கிட்ட போனா ஒரு குழந்தை எவ்வளவு சுகமா இருக்கோ, பிறந்த குழந்தை அம்மா கிட்ட இருக்கிறதே அம்மாவுடைய சீதோஷண நிலையில அப்படி ஆலிங்கனம் பண்ணி வச்சுட்டு ஸ்தன்யபாரத்துல பால் கொடுத்து அந்த குழந்தை எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் அப்படி பேசாம இருக்கோ, அது மாதிரி ஜெகன்மாதாவான பராபரி பராசக்தி பட்டாரிகா சண்டிகா அவள் என்ன பண்றா அப்படின்னா அது மாதிரி ஒத்தொத்தரையும் தன்னுடைய கண் கொண்டு பார்க்கின்றார். அப்படி பார்க்கக்கூடிய அனுகிரகத்தை சண்டி ஹவனத்தை நாம இந்த வருஷம் ஆவணி மாதம் ரெண்டாம் நாள் அற்புதமா நம்முடைய கிரகாலயத்தில் நிகழ இருக்கு. எல்லாரும் வந்து அம்பாளை ஆராதனை பண்ணி நமஸ்காரம் பண்ணி அம்பாளுடைய பிரசாதத்தை அத்தனை பேரும் அனுகிரகமாக்கிண்டு போகணும். வர முடியாதவெல்லாம் இருக்கக்கூடிய இடத்திலேருந்து பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி பராசக்தி நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த வைபவத்தை கொண்டாடுவோம், போற்றுவோம். அத்தனை பேருக்கும் அனுகிரகம் கர்மா தீரும் சண்டி வைபவத்தினால் அந்த அம்பிகையை ஆராதிப்போம். நமஸ்தே லலிதே தேவி ஸ்ரீமன் சிம்ஹாசனேஸ்வரி பக்தானாம் இஷ்டதே மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமः. நம பிரகிருதி பத்ராயை நியதாம் பிரணதாஸ்மதாம். ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.